நம்ம தலைவர் superstar Rajinikanth அவர்கள் நடிக்கும் கூலி படம் பற்றிய எக்ஸ்க்ளூசிவான 2 அப்டேட். இது ரெண்டுமே லோகேஷ் கனகராஜ் கொடுத்த அப்டேட் தான். அவர் சமீபத்திய ஒரு விருது வழங்கும் மேடையில் பேசின விஷயங்கள் தான் இந்த ரெண்டுமே. அதாவது அவர் படங்களில் எப்போதுமே இந்த ஃபுட்டுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. கைதி படத்தில் கூட அந்த பிரியாணி சாப்பிட்ற மாதிரி ஒரு காட்சி வச்சுருப்பீங்க. அந்த மாதிரி கூலியில் தலைவர் ஃபுட்டு இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் காட்சி வச்சுருக்கீங்களா அப்படின்னு லோகேஷ்கிட்ட கேட்கும்போது ஆமாம் இருக்குது அப்படின்னு லோகேஷ் சொன்னார்.
தலைவர் அண்ட் ஃபுட் அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா சார்?
இருக்கும்.
இருக்கு. Okay, thank you.
அது மட்டும் இல்லாமல் இன்னொரு கேள்வியும் லோகேஷ்கிட்ட கேட்டாங்க. அதாவது பழைய படங்கள் நிறைய படங்களோட ரீக்ரியேஷன்லாம் இப்போ வந்துட்டுருக்கு, அந்த காட்சிகளை ரீக்ரியேட் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் கூலி படத்தில் தலைவரோட பழைய படத்தோட ஏதாவது ஒரு காட்சியை ரீக்ரியேட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அதற்கு லோகேஷ் என்ன பதில் சொன்னார்னா, ரீக்ரியேட் அப்படின்னு பண்ணலை, ஆனால் தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுடைய பழைய படங்களோட நிறைய அவருடைய அந்த யூனிக்கான ஸ்டைல்ஸ் இதெல்லாமே இந்த படத்துலையும் பார்க்கலாம் அப்படின்னு லோகேஷ் சொல்லியிருக்காரு.
இந்த படத்தில் ரீக்ரியேட் பண்ணல கூலியில் எதையும். பட் தல் பி லைக் ஒரு சின்ன சின்ன ரஜினி சார், நம்ம பார்த்த பழைய ரஜினி சார் நிறைய இடங்கள்ல பார்ப்போம்.
ஸோ கூலி படம் வந்து நாளுக்கு நாள் எதிர்பார்ப்பு ஜாஸ்தியாகிட்டே போகுது. ரசிகர்கள் மட்டுமல்லாமல் சினிமா உலகினர் எல்லாருமே கூலி படத்துக்காக ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணுறாங்க. கண்டிப்பாக இந்த திரைப்படம் 1000 கோடி வசூல் அடிக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. கூலி படத்துக்காக நீங்கள் எந்த அளவுக்கு வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.